+2 படித்தவரா? ஆதார் சேவை மையத்தில் வேலை, கை நிறைய சம்பளம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் மூலம் மக்களுக்கு ஆதார் கார்டு வழங்கப்படுகிறது. இதற்காக நாடு முழுவதும் ஆதார் சேவை மையங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆதார் சேவை மையங்கள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. ஆதார் அட்டை பெறவும் ஆதார் அட்டையில் திருத்தம் மேற்கொள்ளவும் பல்வேறு இடங்களில் ஆதார் சேவை மையங்கள் செயல்பட்டு வருகிறது. ஆதார் சேவை மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை மத்திய அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறையின் மூலம் நிரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது காலி பணியிடங்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது ஆதார் சேவை மையத்தில் ஆதார் ஆபரேட்டர்கள், சூப்பர்வைசர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. அதாவது நாடு முழுவதும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. இது தமிழகத்தில் மூன்று பணியிடங்களும், ஆந்திராவில் நான்கு பணியிடங்களும், கர்நாடகாவில் பத்து பணியிடங்களும், கேரளாவில் பதினோரு பணியிடங்களும், புதுச்சேரியில் ஒரு இடங்களும், தெலுங்கானாவில் பதினோரு பணியிடங்களும் என மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. இந்த பணிக்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறிப்பாக தருமபுரி, நீலகிரி, விருதுநகர் மாவட்டங்களில் தலா ஒரு இடங்கள் நிரப்பப்படுகிறது. ஆதார் சேவை மையத்தில் ஆபரேட்டர் பணிக்கு விண்ணப்பிப்பவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி மற்றும் இரண்டு ஆண்டுகள் ஐடிஐ அல்லது பத்தாம் வகுப்பு மற்றும் மூன்று ஆண்டுகள் பாலிடெக்னிக் டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். மேலும் அடிப்படை கணினி திறன் அவசியம். விண்ணப்பதாரர்கள் ஆதார் ஏஜென்சி மூலமாக பெற்ற சான்றிதழ் கொண்டு விண்ணப்பிக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்தவரை பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். இப்பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் அவர்களின் கல்வி தகுதி, கணினி திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த பணிக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் C S C dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் இருபது ரூபாய் செலுத்த வேண்டும். விண்ணப்பதாரரின் பெயர், மொபைல், கல்வி தகுதி விவரங்கள் போன்றவற்றை உள்ளிட்டு விண்ணப்ப படிவத்தை U P I, credit card, debit card மூலம் செலுத்த வேண்டும். ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் சேவை மையங்களில் பணி செய்ய விரும்புபவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக அந்தந்த மாவட்டங்களில் இருப்பவர்களுக்கு இது சிறந்த வாய்ப்பாக அமைகிறது.